நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பரிசல் சவாரி போகலான்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா டோக்கன் வாங்கியாச்சு. 1500 ரூவா ஒரு போட்டிங்க்கு. 4 பேர் ஒரு குழந்த உட்காரலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 3 போட்டிங் போனோம். 3 பேர் 3 படகு போனோம். நாங்கள் ஒரு ஃபேமிலி, இன்னொரு ஃபேமிலி எல்லாமே நாங்கள் வந்தவங்க எல்லாமே 3 4 போட்டிங்காக போனோம்.
எங்கிட்ட எங்களை எல்லாத்தையும் நவீன் கேடு.
இந்த 3 பரிசலும் பார்த்திங்கன்னா எங்கள் கூட வந்தவங்க எல்லாமே, நாங்கள் எல்லாம் ஒன்றா வேனில் போனவங்க எல்லாருமே, நாங்கள் எல்லாமே ஒரே 3 பேராக போனோம். ஒரு போட்டிங்க்கு 1500 ரூவா, 3 பேர்த்துக்கும் சேர்த்து 4500 ரூவா கொடுத்து எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா உட்காந்தியாச்சு. ஃபஸ்ட்டு ஏறையில் கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. அவங்களும் கொஞ்சம் பயமுறுத்தி விட்டாங்க, கீழே விழுந்தீங்கன்னா காப்பாற்ற முடியாது அப்படின்ட்டு.
முட்டாள் போனது இல்லையா?
இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
நானே ஃபர்ஸ்ட் டைம் தான்.
பானு ஃபர்ஸ்ட் தானா? நானே ஃபர்ஸ்ட் டைம். ஏன்னா சுத்த
அதுதாக்கா ரொம்ப அதான் த்ரில்லிங்காக இருக்கும்ண்ணா. இந்த மீனை எடுத்துகிட்டு போய் வரைக்கும் குழம்பு வைக்கலாமா? ஏ உளுந்துறாதீங்க, வாங்க.
பெருசா இருக்கு மீன்லாம்.
அந்த கரையிலேருந்து இந்த கரைக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருப்பியும் பெரிய ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு நாங்கள் எல்லாமே நடந்து போய் அதுக்கப்புறம் தான் போனோம். தண்ணி எல்லா பக்கமும் வந்தது. வந்து அதுக்கப்புறம் ஃபால்ஸ் போயிட்டு வந்து தான் போட்டிங் போயிட்டு வந்து அப்புறம் குளிக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் இடத்த பார்த்து வச்சுக்கிட்டே போனோம். பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்தது. ஒகேனக்கல் என்ஜாய் பண்ண ஒர்த்தான இடம்.
பெருமாள் ஹாய் சொன்னேன். ஆ யூடியூப்ல வந்துருவானே. ஆ எங்கண்ணே இப்போ போகிறோம்? என்ன எங்கண்ணே போகிறோம்?
டோராவின் வீட்டுக்கு.
எங்கே போகிறோம்? ஐந்தருவிக்கு போகிறோமா? ஓகே. பேர் அங்கே தான் போகுது.
தண்ணி இதெல்லாம் நிறைய ஊற்றும்.
நம்ம எங்கே போகிறோம்? போட்டிங் எங்கே போகிறோம்?
நேரா போய் அந்த பக்கம்.
என்ன பெருமாளனே பத்திரம். ஆ என்ன அடுத்த டூர் நீ தானே ஹைலைட்டு. ஆ திருச்செந்தூர்.
அவன் பாட்டு போறான் அவன் பேர.
ஆமாம் சட்டப்பர். ஏய் எனக்கு கிறுகிறுன்னு வருதுப்பா. இவன் சொல்கிறேன். ஏம்மா போ போ சுலேகா, நீ இருந்தேன்னா நான் வரேன்டி. பாய், போயிட்டு வா. பாய் பாய். ஏ நவீன் ஆப்போசிட்ல இரு, அப்பதான் வீடியோ எடுக்க முடியும். ஏ நம்மளே 3 போட்டு.
பையா நல்ல பொண்ணு அந்த ஓடி போச்சு. யூடியூபுக்கு வீடியோவா? சரிக்கா.
ஒரு ஆள் வருது.
தண்ணி வடியுது. இறக்கி விடுங்க.
ஜென்ஸா தான் மாத்தாடு மாதிரி இருக்கா.
அந்த அம்மா கையை பிடிச்சி இறக்கி விடுங்க. எனக்கு பயமா இருக்குது. எனக்கு நடுக்குது கை காலு.
யாராவது ஃபோன் பின் பண்ணிடாதீங்க.
எல்லாருமே பார்த்திங்கன்னா பரிசல் சவாரி 3 பேரும் கிளம்பியாச்சு. 3 பரிசலும் அப்படியே சுற்றி பார்க்க செம்மையாக இருந்தது. 4 பேர்த்துக்கு 1500 ரூவாலும் நம்ம நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்லா இருந்தது. பார்க்கவே அழகாக இருந்தது.
ஏன்னா 40 நிமிஷமா அங்க ஒரு மணி நேரம்.
ஒரு மணி நேரம் நாங்க
இப்போ நீங்கள் அங்கேருந்து ஏறினீங்களா?
அங்க இருந்து நடந்து வந்தது இல்ல,
எல்லாமே டோட்டலாக ஒரு மணி நேரம் ஆகும். பாருங்க, உள்ள
அப்ப நடந்து வர்றதுக்கு நீங்க வேற வண்டி கிண்டி விற்கணும்.
மணல் தட்டு இறங்கி ஃபோட்டோலாம் எடுத்து ஒரு அரை மணி நேரம் டைம் எக்ஸ்ட்ரா வெயிட் பண்ணி கூட்டிகிட்டு வரோம். ஒரு 500 ரூபா கொடுத்தீங்களா அது நல்லா நீட்டாக இருக்கும். உங்களுக்கு இல்லைன்னா அது மட்டும் காட்டி கூட்டிகிட்டு வருவோம். உள்ள வியூ பாயிண்ட் போகலாமா, நல்லா இருக்காது. மணல் தட்டில் இறங்கி ஃபோட்டோலாம் எடுத்து கொஞ்சம் பெரிய வந்து வரலாம். அதுதான் ஒரு 500 ரூபா கொடுங்க கேட்குறோம். போதுங்களா? இதே போதுங்களா?
எங்க எக்ஸ்ட்ரா இருக்கிற காசுக்கு நீங்க கூட்டிட்டு போயிட்டு வாங்க.
ஆ சரிம்மா, ஓகேம்மா.
எக்ஸ்ட்ரா காசுலாம் எங்களுக்கு வேண்டாம்.
ஆ சரி, ஓகே ஓகே.
இதுவே 375 ரூபா சொல்றீங்க.
கொடுத்த காசை சுத்தி காமிச்சா போதும்.
தள்ளி போங்க.
போட்டு விடுமா. ஆமா,
கடல்ல ஒன்னாவே நிறைய தண்ணி ஊத்துது பாரு.
ஆ நம்மளும் குளிக்கலாமாண்ணே?
அவங்கெல்லாம் குளிக்கிறாங்க ஒரு அம்மா குளிக்கலாம் வேணாம் சாமி.
வேணாம் வேணாம். ஏய், இதெல்லாம் போன் வச்சிருக்கோம்.
போன் பர்ஸ் எல்லாம் வச்சிருக்கோம்.
குளிக்கிற இடத்தெல்லாம் வேண்டாம்ப்பா.
அதெல்லாம் குளிக்க மாட்டாங்க மேடம், வாங்க.
குளிக்கிறவங்க கொண்டு விடுங்க. தண்ணியில நின்னுங்க, ஏன்னா ஒரு போட்டோ பிடிச்சிக்கலாம்.
ஒரு ஃபோட்டோ எடுங்க, டக்கு டக்குன்னு அப்படியே எடுத்துருவாங்க.
நீங்க பேக் வந்தா தானே எடுக்க முடியும்.
நீ எடுடா. ஏ சர்மிளாவை எடுக்க சொல்லுப்பா.
செல்லு எடுக்க சீக்கிரம் அந்த ஊத்துற தண்ணியில நின்னுங்க போய்.
செல்ல தண்ணியில விட்றாதீங்க, செல்ல உள்ளார வச்சு எடுங்க.
அப்படியே நின்னுங்க நின்னுங்க நின்னுங்க.
நீங்க போட்டோ எங்களுக்கு எடுத்து அனுப்புங்க.
எங்க அதுக்குள்ள நவுத்திட்டு போயிட்டாங்க.
நீங்க எடுங்க, நாங்க உங்களை எடுக்கிறோம்.
நிற்காது.
சரி சரி,
வந்துட்டே இருக்கும்.
பாய்.
நாங்க உங்களை.
அவங்க இதுக்கு எப்படி தெரியுமா போட்டு நான் இதுல போனேன் கிட்ட ட்ரெயின் மாதிரி இருக்கும்டி.
ஏய் வீடியோ எடு. ரொம்ப குதிக்குது.
அப்படி ட்ரெயின் மாதிரி இருக்குல்ல, ட்ரெயின் மாதிரி இருக்குல்ல.
ஆமா.
ஆ ஏறு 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 ஏறு.
ஏ போட்டோ எடுங்கப்பா.
ஆ ஆ போனே. நோ நோ போனே. ஆ
நிறையா அப்படித்தானே ஓடி பல்ல நிறையா. கையெல்லாம் உள்ள வை தம்பி, கையெல்லாம் உள்ள வை, கையெல்லாம் உள்ள வை, கையெல்லாம் உள்ள வை, கையெல்லாம் உள்ள வச்சுக்க, கையெல்லாம் உள்ள வச்சுக்க.
கையில உள்ள வைமா, கை அடிபட்டுரும்.
கையை உள்ள வைமா, உள்ளதாங்க வச்சிருக்கேன், உள்ளதான் வச்சிருக்கேன்.
ஆ
அது ரொம்ப மயக்கம் வந்துரும்ப்பா. எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா எலுமிச்சம்பழம் சாப்பாடு வேற சாப்பிட்டோமா, ஒரு மாதிரி இருக்கும்.
ஏத்தா அங்க எடுத்து வந்தனே.
எல்லாம் உங்களை மாதிரி இருக்கிறப்ப என்ஜாய் பண்ண.
இந்த இடம் பாரு, ஏதோ அடிமை பெண் ஷூட்டிங், இணைந்த கைகள் படம் எடுத்தது. இந்த இடம் அடிமை பெண் இணைந்த கைகள் படம்லாம் எடுத்தது.
அடிமை பெண்.
ஆ
எது எந்த இடத்துலங்களா?
ஆ
என் மவளுக்கு கடுப்பு. என் மவ சிரிப்பா, ஏமா கத்துறேன்னு. அங்கே டிவி வர்றப்ப நான் பாட்டுக்கு பேச ஆரம்பிச்சிருவேன். எங்கள் பாப்பா திட்டும், அவனுக்கு அடிச்சுக்கிறான், நீ ஏமா கத்து.
ஆ இல்ல இல்ல, வெளியே நிட்டாதாங்கிறான். அப்பதான் வெளியே நின்றான். அவன் கரெக்டாக தான் வச்சிருக்கான். அல்ல, அதனால தான் அவன் வெளியே நின்றான். கம்முன்னு தான் வச்சுட்டு இருந்தான்.
வேற இதே இல்லை, சார்ஜ் இல்லையா?
மற்ற மற்ற மாதாரான் வந்து
ஏய் கொக்கு பாரு, அந்த கொக்கு பாடுறான்.
ஐயோ போதுங்க போதுங்க.
அவங்களும் விளாண்டுக்கிறாங்க.
கப்பிள்ஸ் கப்பிள்ஸ்
ஆட்டோமேட்டிக் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக போட்டு செல்ஃபி.
இல்லை, ஆகஸ்ட்லலாம் மேலே தண்ணி ஃபுல்லாக வரும். இப்போல்லாம் இங்கே போட்டிங் வர முடியாது.
ஆமாம் ஆமாம்,
இதுலையா?
ஆமாம்.
அப்போ விட மாட்டாங்க.
தண்ணி இது மழை தச்சா நிறையா வருமா
ம்
ஆமாம், எவ்வளோ தண்ணி போவோம்மா
இதில்? இப்போ இந்த தண்ணி எங்கேருந்து வந்துக்கிட்டே இருக்கும் உங்களை தண்ணி?
கப்பல்ஸ்ல இருந்து வருது.
கப்புள்ஸ்ல இருந்தா. இவன் கப்புள்ஸ்லயே இருக்கிறான்.
ஆ அதான் வேற எதுவும் தெரியலையாட்டுக்கு அவளுக்கு.
விட்ரி,
அது ஒரு ஓஸ் போட்டு இந்த இது இழுத்துட்டு வா, அதையும் போகலாம்.
அதான் விட்ரி, ஒரு கப்புள்ஸா வந்துடலாம்.
கப்பல்ஸ்ல அவங்க என்ன பண்றாங்க?
விட்ரி, ஒரு கப்புள்ஸா வந்துருவீங்க.
அவங்க மீன்
மீன் மீன்
அவங்க மீன் பிடிக்கிறாங்க.
பிடிக்கிறாங்க.
மீன்
கப்பல்ஸ்ல உட்காந்துட்டு மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க கூட சேர்ந்து மீன் பிடிக்கிறியா?
அதுக்கு தனி அமௌண்ட்டு.
அதுக்கு 500 ரூபாயாம்.
அதுக்கு மணல் தட்டில் இறங்கி நீங்கள் ஃபோட்டோலாம் பிடிச்சிட்டு நிதானமாக வரலாம் கொஞ்ச நேரம். ஆ
இதெல்லாம் என்ன டைம் ஆச்சு, அங்கிட்டு போகணும்.
எங்கிட்ட போகணும்?
ஏன்னா இதுக்கு போகணும்,
இன்னும் நிறைய இடம் கிடக்குது.
இன்னும் நிறைய இடம் இருக்கு.
நிறைய இடத்த ஒரே நாள் சுற்றி பார்க்க.
அவர் சுத்து சுத்துங்க. ஏன் அவர் ஏன் ஏந்துட்டாரு? அந்த கப்பல்ஸ்
நீ வருத்தா.
ஐயோ, என்னால முடியலையப்பா. சாப்பிட்டீங்களா இல்லையா?
நீ ஆட்டையே போட்டுறாத, டிஃபன் அங்க வச்சிருக்காங்க.
கடையில போய் சாப்பிட்டுக்கோங்க.
பட் அதிகமாக வரும்போதெல்லாம் இங்கெல்லாம் உள்ளே வர முடியாது.
தேய்ச்சிரு.
ஆ அம்மா, நீங்கள் இப்படி வாங்கம்மா,
எல்லாம் நிறைய சினிமா எடுத்திருக்காங்க இதுல.
இதுல
இல்லை பின்னாடி வாங்க.
நிறைய படம் எடுத்திருக்காங்க.
ஆ
கப்பல்
இதுல
ஆமாம், இல்லை பின்னாடி வாங்கம்மா.
துளுக்குதான் பையன், நவுந்துக்கோ.
ஆ அப்படி வாங்க. ஆ இந்த படம் பார்த்தீங்களா? தங்கலான் படத்தில் ஒரு கோயில்.
தண்ணியிலேவா?
ஆமாம், தண்ணியில் ரோட்டில் வீரப்பனோட காடு அதெல்லாம் கர்நாடகா.
இளநீ விற்குதாங்க.
அதான் சொல்றேன்.
எங்கள் ஆள் கிளாஸில் எத்தனை ரேங்க் தெரியுமா?
ஓ
அப்படியே 12 ரேங்கு.
என்னது அதை வச்சு போயிருக்கலாம். அந்த கல்லு கொட்டிருக்க வச்சு போனா நல்லா இருக்கும்ல.
தண்ணிலேயே வந்தான் 2 கிலோமீட்டர் தள்ளி.
அது காசு தனி காசா?
இதெல்லாம் வந்து தண்ணி பட்டு பட்டு தான் பாரு ட்ரைனிங் ஆகுறது.
நல்லா இருக்கும் அந்த கல்லு
ட்ரைனிங்கா?
இதெல்லாம் தண்ணி பட்டு தான் அப்படி எல்லாம் இயற்கையானதெல்லாம்.
கொட்டி இருக்க வச்சு நல்லா இருக்கும்.
அங்க இறங்கி அங்க ஒரு இடத்துல இருந்து.
நம்ம சாயந்தரமா பின்னாடி கப்பல் அப்புறம் முடிஞ்சு போகுது.
எனக்கு எட்டி தொலைய மாட்டேங்குது.
டைட்டான் கப்பல், டைட்டான் கப்பல்.
அப்பா
ஏன் பயப்படுற? அரை மணி நேரத்தில் வந்துட்டோம்.
40 20 நிமிஷம் என்னாச்சு? 10 நிமிஷம். அவர் அந்த மண்ணுக்கு போயிட்டு வந்துருக்கலாம். அவர் அப்படியே
மேடம் நமக்கு இங்கே கவனிச்சிரு மேடம். ஆ மேடம் பார்த்து இறங்கு மேடம். மேலே மேலே இறங்கு, அப்படி போ போடு, தள்ளி போடு.
கொண்டு வந்து விட்றாங்க.
ஆ வாங்க மேடம், ஒவ்வொருத்தரும் மேடம்.
லத்திசியாக்கா, லத்திசியாக்கா, அம்மா கூப்பிடுது.
இல்ல அங்க பாரு, சிவப்பு கலர்ல அது.
அது
சேலை.
அவங்க ரெண்டு பேர் வந்து எங்க போயிருக்கீங்க, எங்க போயிருக்கீங்க?
ஏய், 35 பாயிண்ட் தான்மா செல்லுல இருக்கு சார்ஜரு.
தம்பி அனுப்பிச்சு விட்டுருக்கான்.
ம்.
1500 ரூபா நட்டது அனுப்பிச்சு.
அவங்க நீ வாங்கின மாடி 1500 ரூபா.
ஆ பெருமாள் அண்ணன், அண்ணன் மகா திங்கிங். நல்லா அடிங்கண்ணா, வேங்கண்ணா. ஆ செம்ம செம்ம.
ஏ, எதுலயே என் மவளாம் குளிக்க முடியாது.
இதுலேயே குளிக்கலாம். 10 ரூபாய்க்கு என்ன? 10 ரூபாய்க்கு ஏண்டி 10 ரூபாய்க்கு கணக்கு பார்க்குறேன்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்திங்கன்னா எல்லாம் குளிச்சுட்டு இருந்தாங்க. ஜென்ஸ் அதிகமாக குளிச்சுட்டு இருந்தாங்க. நாங்கள் வேடிக்கை பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் போய் குளித்தோம். ரொம்ப நேரம் அவங்க குளிச்சுட்டு எழுந்திரிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் போனோம். லேடிஸ் குளிக்கவும் அப்புறம் ஜென்ஸ் வந்து வரல. பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்தது. ஒகேனக்கலுக்கு சுற்றுலா செம்ம சூப்பர்.
ஏன் வாசிச்சு நிம்மதி எடுத்து தர்றி. எதுக்குடா போய் அம்மா கொண்டு போ.
இதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாம் குளிச்சிட்ருக்கோம். பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கள் கூட வந்தவங்க எல்லாருமே இப்போ தான் வந்து குளிச்சிட்டு இருந்தோம். அந்த மஞ்சள் கலர் சுடிதார் என்னோடய நாத்தனார், அந்த வெள்ளை கலரில் முடியை வச்சு விட்றது நான், எங்கள் மாமா ஒய்ஃபு, அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா குளிச்சிட்டு இருந்தோம். கீழே பாருங்கள், அழகாக நான் சர்க்கஸ் விட்ற மாதிரி இது பண்ணிட்டு இருக்கீங்களா, அதான் நான். செம்மையாக என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது பார்த்திங்கன்னா.
நம்ம அப்படியே பஸ் ஏறி பெரம்பலூர் போயிட்டு
கேகே தான் கேட்டாரு. நான் எங்கள் ஊரில் இருக்குன்னா அப்புறம் பையன் சாவி எங்கம்மா இருக்குன்னாரு.
சித்தி சித்தி, நாங்க வெள்ளிக்கிழமை சாயந்தரமே அங்க வந்துடுறோம்.
சாவி எங்கே இருக்குன்னு சொன்னேன். என்னாச்சு?
ஏமா போட்டு
உழுக்க விடு கையா, உழுக்க வை கையா, உழுக்க விடு, குடு உழுக்க.
கவர்மெண்ட்டுக்கு 1500 ரூபாய் கட்டி தரீங்களே, ஏதோ.
என் அக்கா நம்பர் ஒன்று இருந்தா போனறியா?
ஏ அங்கே
என்னாச்சு?
ட்ரெஸ் வேணும் பாப்பா.
வாங்க போகலாம்.
என் நிலைமை பார்த்தா ரொம்ப கொடூரம்.
அம்மா பசிக்குது.
பசிக்குதா?